பொள்ளாச்சியில் உள்ள தனியார் கோழி தீவன நிறுவனத்தில் வருமான வரித்துறை நடத்திய ஆய்வில் 32 கோடி ரூபாய் சிக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த அருள்முருகன் மற்றும் சரவணமுருகன் ஆகியோர் கோழி தீவன நிறுவனம் மற்றும் கோழிப்பண்ணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று தமிழகம் முழுவதும் இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் ஆய்வு நடத்தி வருகின்றனர். பொள்ளாச்சி வெங்கடேசா குடியிருப்பில் உள்ள நிறுவனத்தில் நிர்வாக அலுவலகம் மற்றும் இருவரது வீடுகளில் நேற்று தொடங்கிய ஆய்வு இன்றும் நீடிக்கிறது. இந்த ஆய்வின் போது கணக்கில் வராத 32 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பணம் எதற்காக பதுக்கி வைக்கப்பட்டது என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.